ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் பல வலிகளை நான் அனுபவிச்சிட்டேன். எப்படியாவது என் வாழ்க்கையில் முன்னேறணும், அதுவும் நானாக உருவாக்கப்பட்டு முன்னேறணும். எந்த வழியிலையாவது நான் பெரிய அளவில் முன்னேறி காட்டணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு வைராக்கியத்தோட இருக்கீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் பாதையை தேடாதுங்க, நீங்கள் பாதையை உருவாக்குங்க. என்ன, வாழ்க்கையில் பாதையை தேடக்கூடாதா? ஆமாம், உங்கள் வாழ்க்கையில் நான் முன்னேறணும், நான் எந்த வழியில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி பாதையை நீங்கள் தேடி தெரியாதுங்க. அந்த பாதையை நீங்கள் உருவாக்குங்க. இப்போ உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகியிருக்கா? உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பாதையை உருவாக்க ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ஸை நான் சொல்கிறேன். முதல் பாயிண்ட், உங்கள் வாழ்க்கையில் பாதையை உருவாக்கணுன்னா நீங்கள் மறைஞ்சி மௌனமாக இருங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற இல்லைன்னா உங்களை பற்றின காரியங்களை அடுத்தவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருபோதும் ட்ரை பண்ணாதுங்க. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம வாழ்க்கை இப்படி ஆகுதே அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களுக்காக நீங்கள் வாழாதீங்க. உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான், உங்களுக்காக நீங்கள் வாழ கற்றுக்குங்க. டிஸப்பியராக இருங்க, மறைமுகமாக இருங்க, குறிப்பாக மௌனமாக இருங்க. உங்கள் வாயில் இருந்து தொண தொணங்கிற வார்த்தைகளை நிசாரமாக பேசாதீங்க. என்ன பேசணும் ஏது பேசணும் அதில் தெளிவாக இருங்க. நீங்கள் வாயில் இருந்த வார்த்தைகள் பேசும்போது அது பல பல விதத்தில் உங்கள் வாழ்க்கையில் உங்களை முன்னேற விடாமல் தடுக்கலாம். அதனால் வாழ்க்கையில் பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க. ரெண்டாவது, உங்களுடைய எதிர்கால கனவுகளை அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கும். அதுக்காக நீங்கள் அதை உங்கள் குடும்பமாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், யார்கிட்டேயுமே உங்களுடைய எதிர்கால கனவுகளை லட்சியங்களை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அதுக்காக நீங்கள் உழைக்கணும், அயராமல் உழைக்கணும். யார் கண்ணுக்கும் தெரியாமல் உங்கள் திட்டங்கள் என்னது அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களுக்கு தெரியாத முறையில் நீங்கள் முன்னேறணும்னா நீங்கள் கண்டிப்பாக உழைச்சி ஆகணும். நீங்கள் இப்படி தொடர்ந்து உழைக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது நீங்கள் நினச்ச அளவு உயரத்தில் வர உங்களால் முடியும். அதே போல் உங்கள் கோல், உங்கள் லட்சியம் என்ன அப்படின்னு சொல்லி யாருக்கிட்டேயும் போய் சொல்லி விளக்கம் கூறாதுங்க. ஏன்னா உங்கள் வலி உங்களுக்கு மட்டும்தான். அதே போல் முக்கியமாக உங்களுக்குள்ள வலியை நீங்கள் அனுபவிக்க கற்றுக்குங்க. வாழ்க்கையில் வலி இருந்தாதான் ஒரு வெறி வரும். ஏதாவது ஒரு வலி உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஏன் சிலவங்களை பார்த்தீங்கன்னா, நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்ட அப்படின்னா, என் ஃப்ரெண்டு எனக்கு துரோகம் பண்ணிட்டான், நான் நம்பினவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அதனால தான் எனக்கு இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுவாங்க. அப்படி அழாதீங்க. உங்களுக்கு ஒரு துரோகம் நடந்தால், நம்பினவங்க ஏமாற்றினாங்கன்னா அந்த வலியை உங்களுக்கு அனுபவமாக மாற்றுங்க. இப்படி வலி தந்தவங்க மத்தியில் வாழணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் உங்களுக்குள்ள வரும். இப்படி பெயின் இருந்தாதான் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் வரும். அதுக்காக ஓடி அயராது உழைக்க நீங்கள் கற்றுக்குவீங்க. அதே போல் உங்களுக்கு இருக்கிற அந்த நெகட்டிவான எண்ணங்களை மாற்றணும். சிலவங்களை பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க கூட ஒப்பிட்டு பார்க்குறது, ஏன் எனக்கு மட்டும் கல்யாணம் முடிய மாட்டேங்குது, ஏன் எனக்கு மட்டும் தொழிலில் எந்த ஒரு முன்னேற்றமும் அடைய மாட்டேங்குது, ஏன் எனக்கு மட்டும் படிப்பு ஒழுங்காக வர மாட்டேங்குது, ஏன் எனக்கு மட்டும் வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி தனக்கு தானே ஒரு தாழ்வு எண்ணங்களை உருவாக்கி அதுலேயே முக ஒடுங்கி போய் இருக்காதீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவீங்க அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான எண்ணத்துக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணுமே தவிர, உங்கள் வாழ்க்கையில் நான் கஷ்டப்பட்டு போவேன், என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் வாழ்நாளில் கொண்டு வரவே வராதீங்க. இப்படி நீங்கள் எண்ணும்போது அந்த எண்ணங்களுக்கும் சக்தி உண்டு. கண்டிப்பாக நீங்கள் முன்னேற அது தடையாக இருக்கும். என்னாலேயும் முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்க. அடுத்தவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு வர தெரியக்கூடாத அளவு நீங்கள் உங்கள் ரகசியங்களை பாதுகாத்து வச்சுக்கணும். சில எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால், ஒரு லேண்டு நீங்கள் வாங்க போகிறீங்கன்னு வைங்களேன். அந்த லேண்டை நான் வாங்க போகிறேன்னு சொல்லி யாருக்கிட்டையாவது, அதாவது உங்களுக்கு சொந்தக்காரங்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், யாருக்கிட்டையா போய் நீங்கள் ஐடியா கேட்டிங்கன்னா, இப்போ நீ வாங்காத, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சா அந்த லேண்ட் ரேட்டு கம்மியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதையும் நம்பி வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒத்தி வச்சிங்கன்னா திடீர்னு அந்த லேண்டு முன்னே, அதாவது முந்தி இருந்ததை விட அதிக அளவு உள்ள தொகையில் விலை பெறும்போது உங்களால் அது வாங்க முடியாமல் போகலாம். உங்களுக்கு ஆக வாழுங்க அப்படின்னு சொல்வேன். உங்களுக்கு எது மேலே எது வாங்கினா நல்லா இருக்கும், எதை பண்ணுனா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுதோ அதை மட்டும்தான் நீங்கள் செய்யணுமே தவிர அடுத்தவங்க கிட்ட போய் நீங்கள் ஆறுதல் தேடவும் கூடாது. அதே போல் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கேட்கவும் கூடாது. மொத்தத்தில் உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான், உங்களுக்காக மட்டுமே நீங்கள் வாழணும். கூடவே என்னென்னா நான் எப்படி முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முன்னேறி வரணும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கணும். உங்களை நீங்களே கேர் பண்ணணும். அடுத்தவங்களுக்காக நீங்கள் வாழ்ந்து வாழ்ந்து பல கஷ்டங்களை நீங்கள் பட்டு நீங்கள் அந்த கஷ்ட அந்த வலி உங்களுக்கு ஒரு வைராக்கியமாக தான் வருமே தவிர வரணுமே தவிர அது உங்களுக்கு கவலை உண்டு பண்ணுகிற ஒரு ஆயுதமாக இருக்கவே கூடாது. யார்கிட்டையும் எதிர்கால கனவுகள் என்ன, நீங்கள் என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் என்னது நடக்குது அப்படின்னு சொல்லி வெளி உள்ள ஆள்கள்கிட்ட யாருக்கிட்டையும் நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். அதனால உங்கள் ரகசியங்களை எப்படி நீங்கள் ஒரு மொபைலில் பாஸ்வேர்டு போட்டு அந்த ரகசியமானதை வச்சுருக்கீங்களோ அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதை ரகசியமாக பாதுகாக்க பழகிக்குங்க. இப்படி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் தன்னைத்தானே செதுக்கி மேலோங்கி வரணுமே தவிர பாதையை தேடதை விட்டுட்டு நீங்கள் முன்னேறி செல்லக்கூடிய பாதையை நீங்கள் உருவாக்க கற்றுக்கும் போது உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக முன்னேற்றம் அடையும். நீங்கள் உழைக்கணும். உழைக்கும் போது அதில் பல பலன்களை நீங்கள் பார்ப்பீங்க. வெளியே யாருக்கிட்டையும் நீங்கள் சொல்லாமல் இருக்கும்போது திடீர்னு உயர்ந்த நிலைமையில வரும்போது அவங்களே கண்டு ஆச்சரியப்படும் அளவு உயர நிலைமையில நீங்கள் வருவீங்க. எந்த ஒரு ரகசியமும் யார்கிட்டையும் சொல்லணும்னு மட்டும் எதிர்பார்க்காதீங்க. அதே போல் ஒரு தொழிலில் நீங்கள் முன்னேறிட்டீங்கன்னா எப்படியாவது சொல்லணும்னு சொல்லி மனசு ஏங்கும். இது மனித இயல்பு. அந்த ஏக்கத்துக்கு அந்த வாய்க்கு ஒரு பூட்டு போட்டுட்டு உங்களை கடமையில் மட்டும் கண்ணா இருங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே உங்களுக்காக நீங்கள் வாழுங்க. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு செயலையும் நீங்கள் தட்டி போடும்போது கண்டிப்பாக அதில் முன்னேற்றம் வராது. குறிப்பாக உங்களுக்காக நீங்கள் வாழுங்க. உங்கள் முன்னேற்றத்தை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. உங்கள் லட்சியத்தையும் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. பாதையை உருவாக்கி வாழ்ந்து காணிங்க. ஓகே, நான் அந்த வீடியோவை நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you.